Hi friends, welcome to my channel Last Bench voice over. ஹீரோவோட பாட்டி ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹீரோவோட அப்பா ஹீரோவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல தங்கச்சிக்காரி ஃபோன் பண்ணுறா. ஹீரோவும் தனியாக வந்து பேசுகிறான். என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். இல்லை அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி தங்கச்சி ஃபோனில் அழுகுறா. நீ சீக்கிரம் கிளம்பி வானா அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. இந்த பக்கம் பாட்டி இறந்துட்டாங்க, சீக்கிரம் வாடா அப்படின்ற மாதிரி அப்பா கூப்பிடுறாரு. ஹீரோவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினியோட அப்பா ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருப்பீங்க, போய் படுங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி கிளம்புறா. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோவோட அப்பாவும் வந்துடுறாரு. என்னாச்சு ஹீரோ வரலையே அப்படின்ற மாதிரி கேட்குறா. அப்புறம் உட்கார வச்சு தண்ணி கொடுத்துட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது அப்பா பேசிகிட்டு இருக்காரு. ஹீரோவோட அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இந்த நிலமையில ஹீரோ பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஹீரோ இல்லாமல் நம்ம ஹீரோயினி ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுறா. எதையோ பறி கொடுத்த மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. கிளாஸில் எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறா. ஹீரோவும் ரொம்ப மிஸ் பண்ணுறான். ஜிகியும் ரூமில் புக்கெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஒரு ஆல்பத்தை பார்க்குறான். அதை எடுத்து இவங்க மூணு பேரும் ஒன்றா வளர்ந்தது, சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் அப்படியே ரீகால் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்து அவனே சந்தோஷப்படுறான். அந்த இடத்துல ஒரு கால் வருது. ஹாஸ்பிட்டலில் ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு வேகமாக போகிறான். டாக்டர் சத்தம் போட்டுறாங்க. ஏய் ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ தூரம் சத்தமாலாம் பேசக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக பேசு அப்படின்ற மாதிரி டாக்டர் வார்ன் பண்ணுறாங்க. ஹீரோயினிக்கு மருந்து போட்டுகிட்டே இருக்கும்போது மருந்து எரிச்சல்னால ஹீரோயினி கத்துறா. பார்த்து பார்த்து அவளுக்கு வலிக்க போகுது, மெதுவாக போடுங்க அப்படின்ற மாதிரி ஜிகியூ கத்துறான். எனக்கு தெரியும் நீ வேலையை பாருப்பா அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. ஜிகியும் நடக்க முடியாதனால நம்ம சாரிங்க ஜியாங் நடக்க முடியாதனால நம்ம ஜிகியூ தான் அவளை தோளில் தூக்கி போட்டு உப்பு மூட்டையாக அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு வரான். அந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அவன் கேட்குறான், ஆமாம் நம்ம தெருவில் என்ன ஆம்புலன்ஸ் அப்படின்ற மாதிரி அவன் பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஒரு ஆண்டி ஓடி வந்து அந்த ஆம்புலன்ஸ் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது, சீக்கிரம் நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டி சொல்கிறாங்க. அதுக்கு இவனும் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறான். உங்கள் அப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, நாங்கள் தான் அந்த ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சு வச்சோப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயினியும் சும்மாவே இல்லாமல் ஒரு பதட்டத்தில் அப்பாவுக்கு மூச்சு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறா. டாக்டர் இருந்துட்டு சொல்கிறாங்க, இவர் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அதனால தான் இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோயினியும் அப்பா கூட அப்படியே பெட்லேயே படுத்துக்கிறா. நம்ம ஜிகேயும் சேர்ல அப்படியே உட்காந்துட்டு இருக்கான். அப்பா தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிடறாரு. என்னப்பா நைட்டு முழுக்க இப்படி உட்காந்துட்டே தான் இருந்தியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இல்லைப்பா தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி சமாளிக்கிறான். சரி சரி நான் போய் சமைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கிளம்புறாரு. அவன் எவ்வளவோ சொல்கிறான், அவர் எதுவுமே கேட்காம அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஹீரோயினி அப்பா கடையில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு லேடி வராங்க. ஹோட்டல் என்ன ஓப்பன் பண்ணலாமா, ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. என்னை பார்த்து உங்களுக்கு அடையாளமே தெரியலையா அப்படின்ற மாதிரி அந்த லேடி கேட்குறாங்க.
பார்த்தா அது ஜிகேயோட அம்மா. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மாவோ ஏதோ என்னால் முடிஞ்சது செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க தராங்க பணத்தை. அப்பாவும் அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு, எங்கே போனீங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. அதை பற்றி எதுவும் கேட்காதீங்க, என் மகனை இத்தனை வருஷமாக நல்லபடியாக வளர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. அதோடு சேர்த்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், அதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. இவன் இன்னும் கொஞ்ச நாளில் காலேஜ், அதான் ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு காலேஜுக்கு போக போகிறான். அவனுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும் நீங்கள் இதுக்கு சம்மதிக்க மாட்டீங்கன்றது. ஒரு அம்மாவாக நான் அவனுக்கு எதுவுமே பண்ணது கிடையாது. அவனோட எதிர்காலத்தை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. தயவு செஞ்சு இதுக்கு மட்டும் சரின்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவன் அவங்க அப்பாவோட ஒன்றா இருந்தே படிக்கட்டும், அதுதான் அவனோட எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பாவுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க பேசிட்டு அப்படியே கிளம்புறாங்க. அப்பா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இது மட்டும் எனக்கு செலவுக்கு போதும் அப்படின்ற மாதிரி மீதி பணத்தை கொடுத்துட்றாரு. இந்த அம்மா ஃபீல் பண்ணக்கூடாது, குற்ற உணர்ச்சியில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. ஹீரோவும் ஹீரோயினையும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. கூடவே ஃப்ரெண்டுக்காரியும் இருக்கா. நீ எப்போ வருவ, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் முடிய போகுது, அடுத்து நம்ம எல்லாரும் காலேஜில் சேர்ந்துடணும். ஃப்ரெண்டுக்காரியோட அம்மா நல்ல காலேஜா ஜிகேக்கு ஒரு காலேஜ் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சரி சரி நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். நம்ம ஹீரோவோட வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி வருத்தப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், I love you அப்படின்னு சொல்லிட்டு முத்தமாக கொடுத்துட்ருக்கா. ஹீரோயினியோட ஃப்ரெண்டு இந்த சைடு அப்படியே கிண்டல் பண்ணுறா. ஹீரோவும் ஃபோனை வச்சிருன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். ஹீரோயினியும் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி தான் நாங்கள் எல்லாம் பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்க்காக, அவன் கொஞ்சம் லோன்லியாக இருக்கான், அதுக்காக தான் இதெல்லாம் பேசி அவனை தேத்தினேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறான். ஃப்ரெண்டுக்காரியும் நம்பவே மாட்டேங்கிறா. ஹீரோவோட ரெண்டாவது அப்பா அங்கிள் டாக்டர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப கண்டிஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது, கண்டிப்பாக நம்ம கிட்னி மாற்றணும், பிளட்டு ரொம்ப லாஸ் ஆகும், பிளட்டையும் நம்ம இது பண்ணணும், கலெக்ட் பண்ணணும், கூடவே இருந்து ஒருத்தர் கண்டிப்பாக நல்லபடியாக கவனிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அங்கிளோ நான் ஹாஸ்பிட்டலே இருந்தேன்னா என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க, இவ்வளோ நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா என்னோட பிஸ்னஸ் எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப சுயநலமாக பேசிட்டு இருக்காரு அங்கிள். உடனே ரெண்டாவது அப்பாவோ போதும் நிறுத்து, அவ உன்னோட தங்கச்சி, எப்ப பாரு பணம் பணம்னு பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது கூட இருந்து அவளை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அவன் சொல்றாரு. என்னால் பார்த்துக்கெல்லாம் முடியாது, அதான் அவளோட பையன் இருக்கானே அவனே பார்த்துக்கட்டும், இது சீக்கிரமா சரியாகிற மாதிரி எனக்கு தெரியல, வருஷ கணக்கா இழுக்கும் போல, அவனவே கூட இருந்து பார்த்துக்க சொல்லுங்க, அவனுக்குன்னு பெருசா பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, நம்மளே அவனையும் பார்த்துக்கிட்ட மாதிரியாச்சு, நம்ம கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அங்கிள் சொல்லிடுறாரு. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ அப்படியே ஒட்டு கேட்டுறான். ஹீரோவோட அப்பாவும் ஹீரோயினோட அப்பாவும் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி நீ ஜிகேவோட அம்மா சொன்னதுக்கு சரின்னு சொல்லலாம், இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பா ரொம்ப கோவப்படுறாரு. அதுக்கு அப்பாவோ என்ன பேசிட்டு இருக்க நீ? அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துக்காக தானே அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் நிரந்தரமா அங்க இருக்க போறது இல்லையே, ஜஸ்ட் ரெண்டு வருஷம் படிப்பை முடிச்சுட்டு கண்டிப்பா இங்க வந்துருவான். நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலியா தான் நம்ம இருக்க போறோம், நீ ஏன் கவலைப்படுற? இதை பத்தி அவன்கிட்ட சொன்னாலும் ஜிகியூ கண்டிப்பா வேணான்னு தான் சொல்லுவான். நீ வேணா பாரு, அவன் நம்ம கூட இருக்கிறது தான் ஆசைப்படுவான், வெளியூர் போய் படிக்கணும்னு அவனுக்கு தோணவே தோணாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு அப்பா. இதை கேட்ட உடனே ஹீரோவோட அப்பா, நான் உன்கிட்ட ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பறவை அதோட கூட்டுல முட்டை போடாது, வேற ஒரு கூட்டுல தான் முட்டை போட்டு அது பாட்டுக்கு போயிடும். அந்த முட்டை பொரிச்சு வளர்ந்து ஒரு பறவையா இன்னொரு பறவை தான் அதை நல்லபடியா பார்த்துக்கும். கடைசியா அந்த முட்டை பொரிச்ச பறவை அதோட அம்மா கிட்டேயே போய் சேர்ந்துரும். அதே மாதிரிதான் இருக்கு. இவனை வச்சு இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பா சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினோட அப்பாவோ அப்படி கிடையாது, அவனோட எதிர்காலத்துக்காக நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். மற்ற பசங்களை விட ஜிகேயு ரொம்ப மனதைரியம் அதிகம், கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வந்துருவான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவன் ஓகேவே சொல்ல மாட்டான், நீ வேணா பாரு அப்படின்ற மாதிரி அப்பா கிட்ட சொல்றாரு. ஜிகேயும் அப்பா ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பா அப்படியே பேசலாம் அப்படின்ட்டு வரும்போது நம்ம ஜிகேயும் முந்திக்கிட்டு, கிளாஸ்ல மிஸ்ஸு சொன்னாங்க, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்ட படிப்பு வெளியூர்ல போய் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, நான் அங்கே போகலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா கூட சேர்ந்து நானும் ஒன்றா இருந்து படிக்க இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே ஹீரோயினோட அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லைப்பா, உன்னோட அப்பா கூட நீ எப்படி இருப்ப, செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. நான் இங்கேருந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஜிகேயும் சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே ஹீரோயினோட அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்கேருந்து எதுவுமே பேசாமல் எந்திரிச்சு போயிடுறாரு அழுதுகிட்டே. ஜிகேக்கும் வேற வழியே தெரியல. ஹீரோயினோட அப்பாவுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சி தான் இந்த முடிவை அவன் எடுத்திருப்பான். அப்பா இப்படி போகிறத பார்த்துட்டு இவன் உடஞ்சி போய் அழுகுறான். மறுநாள் ஹீரோவுக்கு பிறந்த நாள் போல. அவனுக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அப்பா, ஜியாங், ஜிகேயூன்னு எல்லா மெசேஜையும் பார்த்துட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இவனோட ரெண்டாவது அப்பா வந்த உடனே ஃபோனை வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். நீ ஊருக்கு கிளம்பிட்டேன்னு கேள்விப்பட்டேன், உங்கள் அம்மா இப்படி இருக்கும்போது நீ போகலாமா, அவங்க கூடவே இருந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு என்னோட ஃபேமிலி இவங்க கிடையாது, என் ஃபேமிலி ஊர்ல இருக்காங்க, அவங்க தான் என்னோட ஃபேமிலி அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். உடனே அவருக்கும் கோவம் வந்துருது. இப்பதான் புரியுது உங்க அம்மா உன்னை விட்டுட்டு எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணன்றது எனக்கு நல்லாவே புரியுது, அவளுக்குன்னு தனியா எதுக்கு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது, இவ்வளவு சுயநலமா இருக்க நீ, கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லையா அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டு விட்டுறாரு. நைட்டு டேப்ல எக்ஸாமோட ரிசல்ட்டெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு தங்கச்சி லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கேக்கோட எடுத்துட்டு வந்திருக்கா. ஹீரோ கேட்குறான், அம்மா எனக்கு பிறந்த நாள்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அவ்வளோ எனக்கு எல்லாமே தெரியும், இரு இரு இது ஊதுறதுக்கு முன்னாடி ஏதாவது விஷ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அம்மாவும் என் கூட இல்லை, இப்போ நீயும் என் கூட இல்லை அப்படின்றனா நான் என்ன பண்ணுவேன், தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் என் கூடவே இரு அப்படின்ற மாதிரி அவ சொல்றான். இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்னை விட்டுட்டு தயவு செஞ்சு போயிடாத, அம்மாவும் இல்லை, தயவு செஞ்சு என் கூடவே இரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லுது.
ஹீரோயினையும் ஃப்ரெண்டுக்காரியும் இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரியோ ஹீரோவோட பிறந்தநாளுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சின்னா ஹீரோவுக்கும் ஜிகேக்கும் சேர்த்து ஒரே மாதிரி ஷூ ஒன்று வாங்கி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவ ஒரு ஐடியா கொடுக்குறா. நம்ம ஹீரோயினியும் ஆமாம் இது நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவள் வாங்கிட்டு யாருக்குமே தெரியாமல் ரூமில் கொண்டு போய் வச்சிடுறா. ஹீரோவும் வீட்டுக்கு வந்துடுறான். ஹீரோயினி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறா. அப்பா மேலேருந்து பார்க்குறாரு, இவளை என்னதான் பண்ணுறது பாரு, எப்படி போய் குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்கா, அவன் மேலே இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே நடந்துக்கிறாளே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஹீரோவும் ஜிகேயும் மாடியில் ஒன்றா உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. ஜிகேயும் சொல்கிறான், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஹீரோவும் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ பேசு அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஹீரோ அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அடுத்து காலேஜ் அவங்க கூட ஒரே ஊரில் ஒன்றா இருந்து படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், பக்கத்தில் அவங்களையும் பார்த்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே ஜிகேக்கு கோவம் வந்து ஹீரோவை பிடிச்சி அடிச்சிடறான். நீ இருப்ப, நீ இருந்து ஜியாங்க பார்த்துப்ப அப்படின்னு நினச்சி தான் நான் ஊருக்கு போகலான்னு நான் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா அவளை விட்டுட்டு போறியா அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். இதை கேட்ட உடனே ஹீரோவுக்கு கோவம் வந்துடுது. என்ன நீயும் போறியா அப்படின்ற மாதிரி ஜிகிவை திரும்ப இவன் அடிக்கிறான். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோயினி வந்து தடுத்து நிறுத்திடுறா. போதும் போதும் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி கீழே கூட்டிகிட்டு வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்குறா. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்ப்பா, சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையும் ஒன்றா பாரு, எல்லாத்துக்கும் கூட ஃப்ரெண்ட்லியா இரு அப்படின்னு சொன்னீங்க. நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபேமிலியாகவே பார்த்தேன். இப்போ பாரு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக அவங்க குடும்பத்துக்காக போகிறாங்க, அதுவும் இவங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்காகவே திரும்ப போகிறாங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா அப்படின்ற மாதிரி இவன் இந்த சைடு கோவப்படுறா. அப்பாவோ அப்படி கிடையாதும்மா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இவனுங்க கரெக்டாக எவ்வளோ சுயநலமாக நடந்துக்கிறானுங்க, கடைசி வரைக்கும் என் கூடவே இருப்பாங்கன்னு நினச்சி எவ்வளோ சந்தோஷப்பட்டேன், ஒன்றா ஒரே ஃபேமிலியாக வாழலான்னு, இப்போ பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோயினி ரொம்ப கோவப்படுறா. ஹீரோ என் தங்கச்சிக்காக தான் இந்த முடிவே எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே ஹீரோயின் அப்போ நான் யாரு அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. அப்படியே அழுதுகிட்டு ரூமுக்கு போயிடுறா. ஹீரோவும் ஹீரோயினி பார்க்கலான்னு ரூமுக்கு வரான். ஹீரோயின் பெட்ஷீட்டை போத்திட்டு அப்படியே அழுகுறா. சரி இவகிட்ட பேச முடியாது அப்படின்ற மாதிரி இவன் போறான். திரும்ப ஹீரோயினி அப்போ இத்தனை நாளா நீ எங்களை ஃபேமிலியாவே பார்க்கலையே அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. இது எதுக்குமே அவனால பதில் சொல்ல முடியாம அவன் பாட்டுக்கு சைலண்டா இருக்கான். இங்கிருந்து முதல்ல போ அப்படின்ற மாதிரி திட்டிடுறா. இங்க இருட்டுக்குள்ள ஜிகேயும் உட்காந்துட்டு இருக்கான். அப்பா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவனுக்கு பாலை கொடுத்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீ உன்னோட ஸ்டடீஸ்க்காக தான் நீ அங்கே போற, திரும்பவும் நீ இங்கே வரதானே போற, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ற, விடு. ஜியாங் கொஞ்ச நாள்ல சரியாயிருவா, அவளை நான் பாத்துக்கிறேன், நீ இதை பற்றியெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்படாதப்பா அப்படின்ற மாதிரி ஜிகிட்ட சொல்லி சமாதானப்படுத்துறாரு. மறுநாள் அப்பா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்ட சீக்கிரம் வா அப்படின்ற மாதிரி ஹீரோயினியை கூப்பிடுறாரு. பார்த்தா பெட்ரூம்ல ஹீரோயினியை காணோம். அப்பா ஃபோனில் பேசிட்டு இருக்காரு. பாட்டி வீட்டில் ஹீரோயின் இருக்கா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அவளுக்கு லீவு தான், அங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அப்பாவும் சொல்லிடுறாரு. ஹீரோட அப்பா கரெக்டாக டியூட்டி முடிஞ்சு வராரு. ஹீரோ முகத்தில் காயம் இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இவன் சைலண்ட்டாக இருக்கான். ஜிகேயும் பார்க்குறாரு, அவன் முகத்துலேயே அடிபட்டிருக்கு.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இவனுங்க சைலண்டாவே இருக்காங்க. ஹீரோயினோட அப்பா தான் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அப்பா ரொம்ப கோவப்பட்டு ஹீரோவோட அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி சத்தம் போடுறாரு. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி என் பையன்ட்டு பேசியிருந்திருப்பீங்க. இப்போ உங்க பேச்சை கேட்டு அவன் என்ன வேலை என்ன மாதிரி முடிவெடுத்திருக்கான் தெரியுமா? அவ தான் எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி போயிட்டா இல்ல, நிம்மதியா இருந்து தொலைக்க வேண்டியது தானே, இப்போ எதுக்கு எங்க குடும்பத்துல வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி அப்பா பேசிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என் பையனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிடறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.